அண்மை செய்தி, பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருப்பதாக முதலமைச்சர் mk stalin தெரிவித்துள்ளார். அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்ததாகவும் பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகள் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருப்பதாக முதலமைச்சர் mk stalin குறிப்பிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, பொள்ளாச்சி வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு குறித்து முதலமைச்சர் mk stalin என்ன தெரிவித்திருக்கிறார்? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டதை அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அதனை வரவேற்று தற்போது தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து பதிவிட்டுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர், பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இன்று தீர்ப்பு வெளியாகியது. குற்றவாளிகள் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அதற்கு வரவேற்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.